இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Kalaignar காமெண்ட்ரியே சொல்லுவார், comes in to bowl outside the off stump, அந்த மாதிரிலாம் சொல்லுவார். இது ரொம்ப கடுமையாக அதை திமுகவை விமர்சனம் செய்த ஒரு எடிட்டோரியல் அன்னைக்கு இந்த மாதிரி எழுதிட்டீங்க, நீங்கள் சொன்னது தான் நான் பண்ணேன் அப்படின்னாரு. ஒரு மாதிரி
இப்போ மக்கள் வந்து இன்னும் எமோஷ்னலாக ஓட் பண்ணுறாங்களா?
விஜயகாந்த் ஒரு அவருக்கு ஒரு அட்ராக் அட்ராக்ஷன் இருந்தது, ஒரு அந்த சிம்பத்தி இருந்திருக்கு. அவங்க அம்மா கூட ஏதோ பேசியிருக்காங்கல்ல, இந்த போய் சின்ன பையனுக்கு சான்ஸ் கொடுக்கலையே, கொடுத்துருக்கணும் ஸ்போர்ட்டிங்காக.
அதை எப்படி பார்க்குறீங்க?
சவுக்கு சங்கரை நான் வந்து ஒரு பத்திரிகையாளன்னு கரு கருத மாட்டேன். அந்த மாதிரி ஜேர்னலிசம் வந்ததுன்னா ஜேர்னலிசமுக்கு ஒரு அவமானம் தான் வரும். இப்போ ஒரு பிளாக்மெயிலிங் டெண்டன்சி இங்கே வந்திருக்கு. ஜேர்னலிஸ்ட் சில பேர் பணம் கூட வாங்குறாங்க.
இப்போது ஸ்டாலின் அவர்களுடையும் நீங்கள் வந்து நெருக்கமாக பழகி இருக்கீங்க. உங்கள் பார்வையில் இவரை எப்படி எவாலுவேட் பண்ணுறீங்க? தமிழ்நாடு ரிசல்ட்ஸை பார்த்தோம் அப்படின்னா டிஎம்கே நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்கு திமுக கூட்டணி. இதுக்கு முக்கிய காரணம் இந்த கவர்னன்ஸ் நல்லா இருக்கு அப்படின்றதா, இல்லை நல்ல ஸ்ட்ராட்டஜியை இவங்க?
ரெண்டும் உண்மை. ஏன்னா இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் குறிப்பாக பெண்களுக்கு வேறு ஸ்டேட்லேயும் காப்பி அடிச்சிருக்காங்க, அது வேறு விஷயம். அதாவது ஃப்ரீ பஸ், இது தௌசண்ட் ருபீஸ், இது அந்த breakfast scheme for younger children ஸ்கூல்ஸில் ஏற்கனவே இருந்திருக்கு. அதிமுகவும் செய்திருக்காங்க, அது குறைச்சி சொல்ல முடியாது. எம்ஜிஆருடைய mid day meal scheme, Jayalalithaa செய்த அந்த அம்மா கேன்டீன்ஸ் அண்ட் வேரியஸ், இது இது ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட் தான் இது. அதே நேரத்தில் இப்போது இன்னொன்று வந்து அந்த அந்த இன்இக்வாலிட்டியை குறைக்கக்கூடிய முயற்சி நடந்திருக்கு. அதுதான் இதோடைய அர்த்தம் இங்கே தமிழ்நாட்டில். அதனால தான் இப்போ இந்தியா டுடேயோட ரேங்கிங்கில் for some years Tamil Nadu number one ஸ்டேட்டாக தான் நம்ம ஒட்டு மொத்தமாக பார்த்தா. இந்த ஸ்டேட் ஆஃப் the ஸ்டேட்டுன்னு stay state of the ஸ்டேட்ஸ்னு every year போடுவாங்க ஆனுவல் இது சர்வே. எல்லா இண்டிகேட்டரும் பார்த்து இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட், எஜுகேஷன், இது ஹெல்த்து எல்லாம் பார்த்து ஐடி இதில் நியூ எக்கானமியில் முன்னேற்றம் அதெல்லாம் பார்த்து போடும்போது நம்பர் ஒன் ஸ்டேட் வந்து எப்படி வந்தது? இந்த வெல்ஃபேரும் அது அதுதான் அந்த டிராவிடியன் மாடல்னு அந்த புக் வந்திருக்கு. அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்னன்னா, ஜாதி அந்த டிஃப்ரென்சஸை ஒழிக்கவில்லை. சில இடத்துல மோசமாகவே இருக்குது. ஜ தலித் மக்களுக்கு எதிராக பயங்கரமான தாக்குதல் இன்றைக்கி தான் நடந்துகிட்ருக்கு. நசுக்கிற வேலை செய்கிறாங்க பல இதில். அது ஓவர் நைட் போகாது. ஆனால் அந்த ஓவரால் இந்த குறிப்பாக இந்த ரிசர்வேஷன் பாலிசிஸ்னால அது வந்து ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. அதோடு சேர்ந்து வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இப்போ குறிப்பாக இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட், அதனால வேலை வேலை வாய்ப்பு ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. வேறு மாநிலங்களில் வளரவில்லை. வெறும் ஐடி மட்டும் செய்தால் வளருமா? அது அதுவும் செய்ய வேண்டும், ரொம்ப முக்கியம். ஆனால் இன்றைக்கி அன்எம்ப்ளாய்மெண்ட் சுச்சுவேஷன் தமிழ்நாட்டில் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது வந்து ஒரு முயற்சி இருக்குது டு ரெடியூஸ் it. அதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலைஞர் கருணாநிதி அவர்களை விட டேஞ்சரஸ் தான் ஃபார் அவங்க. இதுதான். ஏன்னா இன்றைக்கி அவருக்கு அவர் அவருடைய ஈக்குவல்ஸ் இல்லை இந்த தியேட்டரில் இப்போ இருக்கக்கூடிய, அதுதான் சொல்லுவேன். கட்சியிலையும் பல முக்கியமான தலைவர்கள் இருக்காங்க. துரைமுருகன், அப்புறம் ராஜா, பாலு, இது and brilliant young people P T R போன்ற, அது நான் எல்லாரையும் சொல்ல, இது இவங்க தான் நான் சொல்லலை, ஆனால் அந்த மாதிரி பல டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் இருக்காங்க. அதனால் அது it's healthy ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய கட்சின்னு தான் எனக்கு நான் க்ளோஸாகவே பார்க்குறேன். அண்ட் ரெண்டாவது சொல்ல வேண்டியது என்னென்னா, அவங்க இந்த எலெக்ஷனில் அவங்க கவலையப்படலை. நல்ல ஸ்ட்ரா ஸ்ட்ராட்டஜியை பற்றி கேட்டீங்க, பண்ணி ஸ்ட்ராட்டஜி அது ரொம்ப ரொம்ப லவுடாக அது இல்லை. முதலமைச்சர் வந்து முதல்ல பிளான் பண்ணிட்டாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான அம்சம் என்னென்னா, அது பிளானிங்க்கு ஒரு பிளான் பண்ணதுக்கு எடுத்துக்காட்டு சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் பூத்ஸ் இருக்குது இந்த இதில் இவிஎம்ஸ் இதில் இருக்கக்கூடிய இதில் அதில் ஒவ்வொருத்தரும் அந்த யார் அந்த election turn out figure election கம்மி அங்கே எலெக்ஷன் இதுலேருந்து வாங்கிட்டு அதை அக்ரிகேட் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் அதை எடுத்து கொடுத்துட்டாங்க. ட்ரைனிங் நடத்தினாங்க. அதை பற்றி அது அது கூட முதலமைச்சர் முதல்லயே டிசைட் பண்ணாருன்னு வந்தது. அந்த அந்த இதில் அந்த வீடியோ கூட நான் பார்த்தேன். அது வேறு எந்த மாநிலமும் இந்த இந்த சிஸ்டமேட்டிக்காக செய்ததா எனக்கு தெரியல. செய்திருக்கலாம், பட் எனக்கு தகவல் இல்லை. ஆனால் இது ஒரு ஃபார் சைட்டட். இது இது not a one man show. அவர் வந்து தலைவர் இருந்தாலும் இது ஒரு ஆர்கனைஸ்ட் பார்ட்டி. அதுதான் நான் அதுதான் நாங்கள் ஜெ எம்ஜிஆர் இதையும் நினச்சோம், ஜெயலலிதாவும் நினச்சோம். ஆனால் அவங்க வேறு ஸ்டைல் லீடர்ஸ், க கலைஞர் வேறு, அவங்க வேறு. I think இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் இங்கே அவருடைய ஏர்லியர் ஆர்கனைசேஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் has helped the party very மச்னு நினைக்கிறேன் நான். இதில் அந்த ஏன்னா அவருக்கு அது அந்த பேரில் தானே வந்தார். ஸ்டா உழைப்பு என்றால் ஸ்டாலின்னு கூட சொல்லியிருக்காரு. ரொம்ப கடுமையாக ஒர்க் பண்ணிருக்காரு ஆர்கனைசேஷன் ஃபீல்டில். அது that has help them. And அந்த ஆர்கனைசேஷன் இருக்க முடியும் இருந்தால் டேஞ்சர் தான். அதனால் கலைஞரை விட இவர் டேஞ்சருங்கிறது உண்மை அவங்களுக்கு.
இப்போ தமிழகத்தின் முக்கிய எதிர்க்கட்சியாக இருக்க வேண்டிய அதிமுக இப்போ அவங்க வந்து ஒரு முடிவு எடுத்தாங்க, நாங்கள் பாஜகவோட கூட்டணியில் இல்லை அப்படின்னு. அந்த முடிவு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கா இல்லை அவங்களுக்கு எதிராக செயல்பட்டிருக்கா?
இப்போ கொலாப்ஸ் ஆன மாதிரி இருந்தாலும் இங்கே அதிமுக தான் உண்மையான எதிர்கட்சின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இவங்களுக்கு இவங்க வந்து பி பிஎம்கே ரொம்ப ப்ரெஷர் பண்ணி வந்துட்டாங்க. பிஎம்கே சாதாரணமாக அதிமுகவோட தான் போயிருக்கோம் இங்கே, ஏன்னா அவங்க தான் எதிர்கட்சி. அது பல ரிப்போர்ட்ஸ் வந்தது, அப்பாவுக்கும் அன்புமணிக்கும் சில வித்தியாசங்கள்லாம் இருந்தது அப்படின்லாம் வந்தது. உண்மையான எனக்கு தெரியாது. பட் அது நார்மல் கோர்ஸ், அவங்களோட தான் போயிருப்பாங்க. இபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா மறைவு, முதலமைச்சர் ஜெயலலிதா அவ்வளோ பெரிய லீடர், அவங்க மறைவுக்கு பிறகு உடனே கொலாப்ஸ் ஆவாங்கன்னு ஒரு ஒரு அசஸ்மெண்ட் இருந்தது. அந்த ரிமைனிங் பீரியடை திறமையாக தான் சமாளித்தாருன்னு என்னுடைய கணிப்பு இந்த இதில். ஈவன் கொரோனா வரும்போது ஓரளவுக்கு அதை இது பண்ணார். கடைசியில் அந்த எலெக்ஷன் அணுக அணுக அதை அதை விட்டுட்டாங்க இதில். அதனால் நான் அதிமுக தான் இன்றைக்கி அதை டிஸ்மிஸ் பண்ண, அதிமுகவை we ca we cannot forget or dismiss. அங்கேயும் ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, சில திறமையான தலைவர்கள் இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். குறிப்பாக இபிஎஸ், அது சாதாரண விஷயம் இல்லை. அது அந்த பார்ட்டி அவர் இது சேஃப்கார்ட் பண்ணதில். அடுத்த தடவை இப்போ யார் யார் சேர்ந்துருவாங்கன்னு எனக்கு தெரியாது.
எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் சசிகலாவும் அழைப்பு விடுத்திருக்காங்க, ஓபிஎஸும் அழைப்பு விடுத்திருக்காரு, நாமெல்லாம் ஒன்றா சேரணும், ஒன் ஓர் வழி நின்றால் நாளை நமதே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அதான் பிஜேபி பாஜகவோட முயற்சி, அதுதான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இது. நிறையா அது வேலை செய்தாங்க. அது இபிஎஸ் முடியாதுன்ட்டார். இபிஎஸும் வேறு யார் அவங்களோட அந்த அந்த வியூ இருக்கிறவங்கன்னு எனக்கு தெரியாது. அது ஒரு போல்டாக அந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்களோட போனால் என்ன அனுபவம், பல இடத்துல முதல்ல வருவாங்க ஜூனியர் பார்ட்னராக, இது கவர்மெண்ட்டில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு அந்த பார்ட்டி குறைஞ்சி போயிடும். ஜேடியூ அப்படி தான் ஆச்சு பீகாரில், அண்டு உத்தரப்பிரதேசில் அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மாயாவதி அவங்களோட கூட இருந்திருக்காங்க, அவங்க அவங்க தோல்வி தான் அடைந்திருக்காங்க. இப்போது ரொம்ப ரொம்ப வீக்கன் ஆகிட்டாங்க. இப்போது பிஜேபியோட போனால் அது டேஞ்சர் தான் ஒரு ஒரு ஃபீலிங் இருக்குது சின்ன கட்சிகளுக்கெல்லாம், ஸ்மாலர் பார்ட்டிஸுக்கு. அது முடிவு எடுத்து என்ன கேட்டால் அவங்க கட்சிக்கு நல்லது தான் அது அதிமுக.
கூட்டணி இல்லாதது நல்லது. இப்போ சசிகலா ஓபிஎஸ்லாம் பிரிஞ்சிருக்காங்க.
அவங்க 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 இன்ட்ரெஸ்ட்லன்னு சொல்கிறேன்.
ஆ இப்போ சசிகலா ஓபிஎஸ் இவங்க வந்து திரும்ப எல்லாம் ஒன்றா சேரணும்னு கூப்பிடுறாங்க, அதுக்கு ரிசல்ட் இருக்குமா?
ஓ ஓபிஎஸ்க்கு ஒன்றும் ஸ்ட்ரென்த் இல்லை. இவர் இப்போ எல்லாருக்கும் தெரியும், ஒரு ninety five ninety seven ninety eight percent of ஏஐடிஎம்கேவுடைய strength இவர்கள் இபிஎஸ் சைடு இதில் தான், இபிஎஸ் அண்ட் our support இது அதர் லீடர்ஸ் அவரோட இருக்கிற சைடில் தான் இருக்குது. ஓபிஎஸ் வந்து பிஜேபியோடு சேர்ந்துட்டார் ஓப்பனாக இது இதில். அது அவருக்கு இன்னும் ஃபர்தர் வீக்கன் தான் ஆகும். சசிகலாவுடைய ஃப்யூச்சர் எனக்கு தெரியாது, ரொம்ப ஒன்றும் சீரியஸாக இருக்குதா தெரியல. அந்த அந்த குரல் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஒரு பதில் வந்திருக்குல்ல அந்த பக்கத்துலேருந்து, நீங்கள் போய் அவங்களோட சேர்ந்துட்டீங்கன்னு சொல்லி.
ஸோ அது சேரக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க டெஸ் இப்போ கொலாப்ஸ் ஆகிட்டாங்கல்ல கம்ப்ளீட்டாக. பிஜேபி பல இடத்துல நைன் இதில் செகண்ட் வந்திருக்காங்க.
செகண்ட் வந்திருக்காங்க. இப்போ அந்த பிஜேபி வந்து கூட்டணி இல்லாமல் இருக்கிறது வந்து பிஜேபிக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கா சார்? ஏன்னா அவர் தமிழக பாஜக தலைவர் இப்போ கூட சொல்றாரு, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் அதிமுக கூட கூட்டணியில இருக்க மாட்டோம் அப்படின்னு.
அது இருக்கலாம், இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலையில நடக்கலாம். ஏன்னா பி ஒரு வீக்கெண்ட் பிஜேபி சென்ட்ரலில் இருக்குது, கவர்மெண்ட் வீக்கெண்ட் கவர்மெண்ட் பிஜேபிக்கும். அதனால் அந்த அந்த அளவுக்கு ப்ரெஷர் எக்ஸர்ட் பண்ணுறது கஷ்டம். சொந்த காலில் நிற்கிறது தான், கஷ்ட காலத்தில் சொந்த காலில் நிற்கிறது தான் பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜின்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் அது கொஞ்சம் ஓரளவுக்கு கிரெடிபிலிட்டி வந்த உடனே மீதி பேரோட இது பேசலாம். Or or parties like P M K. ஒன்று பார்த்தேன், இந்த எலெக்ஷன் முன்னால் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க முதலமைச்சர், வேறு டிஎம்கே லீடர்ஸ். ஏன்னா ப்ரெஸ்ஸில் வேறு மாதிரி கொஞ்சம் பேசியிருந்தாங்க, நாலஞ்சு சீட்டு அஞ்சாறு சீட்டு கூட போகலான்னு சொல்லி. இதில் one or two some close contest இருந்தாலும் டூ தௌசண்ட் நைன்டீனோட மார்ஜின் இல்லைன்னாலும் அது இருக்கிறது சரியில்லை. இருந்ததுன்னா என்ன அரசியல் தமிழ்நாட்டில். ஆனால் அதை வின் பண்ணது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க முதல்ல. ஏன்னா அந்த கேப் வாஸ் டூ மச்.
இன்னொரு நோட்வர்தியான விஷயம் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்ததில் கிட்டத்தட்ட கடைசி வரைக்கும் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜயபிரபாகரன் வந்து கொஞ்சம் லீடிங்கில் வந்துட்டு இருந்தார். அவர் வந்து ஒரு ப்ரூவன் கேண்டிடேட்லாம் இல்லை. இப்போ மக்கள் வந்து இன்னும் எமோஷ்னலாக ஓட் பண்ணுறாங்களா? இப்போ அதிகமாக எமோஷ்னலாக ஓட் பண்ணுறாங்களா?
விஜயகாந்த் ஒரு அவருக்கு ஒரு அட்ராக் அட்ராக்ஷன் இருந்தது, ஒரு அந்த சிம்பத்தி இருந்திருக்கு. அவங்க அம்மா கூட ஏதோ பேசியிருக்காங்கல்ல, சின்ன இந்த போய் சின்ன பையனுக்கு சான்ஸ் கொடுக்கலையே, கொடுத்துருக்கணும் ஸ்போர்ட்டிங்காக அப்படின்னு சொல்லி அதை பார்த்து ஒரு மகிழ்ச்சி அடைந்தேன்.
தோற்கடிச்சிட்டாங்க. சரி, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது அது ஒரு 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 சென்டிமெண்ட் தானே அது பண்ணுறது. அதை வந்து அதை வந்து டிஸ்மிஸ் பண்ண முடியாது. சில பேர் நினைப்பாங்க கொடுத்துருக்கலாம் ஒரு ஆளுக்கு,
இத்தனை ஓட்டுகளே அப்படிதான் வந்திருக்குன்னு.
ஆனால் ஆனால் அரசியலில் அது நடக்குமா?
நீங்கள் வந்து கலைஞர் அவர்களுடன் நல்லா பழகியிருக்கீங்க, பல விஷயங்களை அப்சர்வ் பண்ணியிருக்கீங்க, அவருடைய ஆட்சி உள்ளிட்ட அரசியல் உள்ளிட்ட விஷயங்களை. இப்போது ஸ்டாலின் அவர்களுடையும் நீங்கள் வந்து நெருக்கமாக பழகியிருக்கீங்க. இப்போ உங்கள் பார்வையில் இவரை எப்படி எவாலுவேட் பண்ணுறீங்க நம்ம முதல்வர் அவர்களை?
முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னும் சாஃப்ட், வேறு ஸ்டைல் ஆஃப் ஒர்க். அவரோட கலைஞரை காப்பி பண்ணி இன்னும் யாராலையும் செய்ய முடியாது. அது வேறு வேறு சக்க, வேறு எப்பாக், வேறு ஈரா. இப்போ இருக்கக்கூடிய இதில் இவருக்கு அதில் அனுபவம் இருந்தாலும் இன்றைக்கி இவர் தான் number one leader, major party அப்படின்னு வரும்போது அண்ட் இவர் வந்து ரொம்ப சாஃப்ட் என்று சொல்லுவேன்.
இவரோட பேச்செல்லாம் வேறு மாதிரி இருக்கும், டு the point இருக்கும், ரொம்ப அதிகமாக பேசுகிறது இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இப்போ நல்லா மெசேஜை கிளியராக சொல்கிறாரு, ப்ரிப்பேர் பண்ணுறாரு இந்த இதில். அதுக்கு இந்த ஸ்டைலுக்கு இது இதுதான் கரெக்டு. எல்லாரோடையும் இப்போ இது பண்ணுறாரு. கலைஞர் வந்து ஒரு டவரிங் லீடர். எனக்கு ரொம்ப அனுபவம் இருக்குது. என் நண்பர்னு கூட சொல்லுவேன். அவர் வந்து வயசில் இருந்தாலும் அப்படி தான் உறவு இருந்தது. ப்ரெஸ்ஸு ப்ரெஸ்ஸில் பல பேருக்கு நல்ல இது இருக்கும். அதனால் அவருக்கு பல பல ஏரியாஸில் நிறைய இன்ட்ரெஸ்ட், கிரிக்கெட்டு கூட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இவரும் முதலமைச்சரும் இப்போது ஓடிஐயும் டி டுவெண்ட்டியில் இருக்குது, டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. அது சொல்லலாம். ஒரு கலைஞர் காமெண்ட்ரியே சொல்லுவார்.
கலைஞருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்தது கிரிக்கெட்ல.
இதில் நான் கேட்டிருக்கேன், நல்லாவே தெரியும். Comes in to bowl outside the off stump அந்த மாதிரிலாம் சொல்லுவார். இதில் கிரிக்கெட்டில் ப பல த அரசியல் தலைவர்கள் கிரிக்கெட் இன்ட்ரெஸ்ட் உண்டு எனக்கு தெரியும். அந்த காலத்தில் நரசிம்மராவ் கூட பார்ப்பாருன்னு பேர், ரிப்போர்ட்லாம் வரும். அது வந்து ஒன்று. இன்னொன்று, பத்திரிகை சுதந்திரம், எழுத்து சுதந்திரத்தில் கலைஞருக்கு ரொம்ப கமிட்மெண்ட் இருந்தது. ஏன்னா அவரே அதில் தானே இருந்தது, வளர்ந்தது. அவருடைய ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை தான் நட நடக்க பார்த்தாங்க அன்றைக்கி இருக்கக்கூடிய அரசாங்கங்கள். காங்கிரஸ் எமர்ஜென்சியில் மட்டும் இல்லை, பல கேஸெல்லாம் போடுவாங்க இந்த இதில்.
எமர்ஜென்சி.
அதனால் அவர் அதிலே வளர்ந்தவர். இன்றைக்கி you can take it for granted, except தமிழ்நாட்டில் சில சர்ச்சைகள் நடந்தாலும் இப்போ சவுக்கு சங்கரை நான் வந்து ஒரு பத்திரிகையாளன்னு கரு கருத மாட்டேன். அந்த மாதிரி ஜேர்னலிசம் வந்ததுன்னா இங்கே வந்து ஜேர்னலிசமுக்கு ஒரு அவமானம் தான் வரும். இது இப்போ ஒரு பிளாக்மெயிலிங் டெண்டன்சி இங்கே வந்திருக்கு. ஜேர்னலிஸ்ட் சில பேர் பணம் கூட வாங்குறாங்க, நிறைய பேர் இந்த கவர் கொடுக்குறாங்க பல இதில், இந்த ப்ராடக்ட்ஸ் லான்ச் இதெல்லாம். ஆனால் இன்றைக்கி வந்து அண்ணாமலையோடைய வேர்பல் தாக்குதல், சில ட்ரோலிங் நடக்கிறது, குறிப்பாக பெண் பத்திரிகையாளர், இது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ பல பல பேரை வந்து ரொம்ப மோசமாக தாக்குறாங்க. அது அது சில கட்சிகள் அதில் சரியான முடிவு கூட எடுக்கலை. குறிப்பாக B J P அவங்களே செஞ்சுருக்காங்க. இதில் அவங்க ஆதரவாளர்கள் செய்கிறாங்க, அதுக்கு ஆக்ஷன் அவங்க செய்கிறதில்ல. ஏதாவது கேஸ் போட்டால் உடனே அது பெரிய விஷயமாக இது பண்ணுறாங்க. அதனால் அது ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். யா யார் உண்மையான, எது உண்மையான issue, freedom of speech issue or freedom of press இஷ்யூங்கிறது இன்றைக்கி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சோஷியல் மீடியாவில் மோசமாக வருது. அது அவங்களுடைய மைண்டையும் ரொம்ப தாக்கு தாக்குதல் நடக்கிறது. சைக்காலஜி, மென்டல் டிஸ்ட்ரெஸ். பல பெண் பத்திரிகையாளர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அவங்க ட்விட்டர்லேருந்தே வந்து வெளியில் வந்துடுறாங்க. என்னோடய அட்வைஸ் என்னென்னா, அது அதிகமாக கலக்கிறது சொல்கிறது ஈஸி. என்னை வந்து வேணால் தாக்கினான்னா உடனே பிளாக் பண்ணிவிடுவேன். மோசமாக இதில் ரொம்ப மோசமாக பண்ணா அது அவ அவங்க தான் அதில் வேதனைப்படுவாங்களே தவிர நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது ஈஸியாக சொல்ல முடியாது யங்கர் பீப்புளை பற்றி, குறிப்பாக பெண் பத்திரிகையாளர் இது இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், அங்கே வே வேதனை வேறு. அதனால் அவங்களுக்கு சப்போர்ட் வரணும், கவுன்சிலிங் வேணும், கரெக்ட் அட்வைஸ் கொடுக்கணும், அந்த அந்தந்த ஊடகங்களில் செய்யணும், கலெக்டிவாகவும் செய்யலாம். அந்த அந்த இதில் கலைஞர் வந்து அதில் ஒரு மல்டி ஃபேசட்டட் பர்சனாலிட்டி. அவரை அவரை ரைவல் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை அந்த நோற்ற இதில். அதாவது டெய்லி எழு டெய்லி எழுதுறது, படி நாலரை மணிக்கோ அஞ்சு மணிக்கோ எழுந்து ப படித்து ஏதாவது குறைகள் வந்தால் உடனே அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு ஒரு சகாப்தம் தான் அந்த அதோட ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் திரைப்பட இதுலேயும். அதே இங்கே வந்து பன்னீர்செல்வமுடைய ப பயோகிராஃபியில் கூட அழகாக அதை சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னால் இருந்த பெரிய திராவிட இயக்க தலைவர்கள் பெரியார், அண்ணா அவர்கள் வந்து ஒரு போராட்ட இதில் இருந்தாங்க, ஒரு கேம்பெயின் மோடில் இருந்தாங்க. அதிக அண்ணா அண்ணா அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தால் கூட அது அந்த கேன்சர் நோயினால் அவர் அதை கம்ப்ளீட் பண்ண முடியல. ஆனால் கலைஞருக்கு இருக்கக்கூடிய ச சவால் என்ன என்றால் ஒரு பெரிய சவால், to take the party into gov government governance. அது வரும்போது வேறு நிர்பந்தங்கள் தான் வரும். சில கட்சிகளோட காம்ப்ரமைஸ் செய்கிறது, ஒரு அட்ஜஸ்ட் பண்ணுறது, கடுமையான ச சவால்கள் தான் வரும். அது அது ஒரு பெரிய ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் அந்த அந்த இயக்கத்துக்கு, அந்த அந்த கட்சிக்கும். அப்புறம் ஸ்பிளிட் ஆன இது பண்ண எப்படி டீல் பண்ணுறது, நிதி நிதித்துறையில் எப்படி போதுமான நி நிதி சேர்க்கறது, அது எதில் ஸ்பெண்ட் பண்ணுறது, அந்த சாய்ஸ் ஆஃப் ஸ்பெண்டிங், அதெல்லாம் ஒரு பெரிய சவால். அது ரொம்ப திறமையாக தான் நடத்தினார். சில தோல்விகள் ஏற்பட்டது, டவுட்டே இல்லை. ஆனால் திறமையாக, ரொம்ப திறமையாக நடந்தார். ஒரு கிரேட் லீடர். அன் ஒரு எலெக்ஷன், ஒரு அசம்பிளி எலெக்ஷன் கூட தோக்கவில்லை அந்த இதில். அது அது ரொம்ப ரேர். மோடி சொல்லாலும் அவர் வந்து ஷார்ட் டேர்மில் தானே செஞ்சிருக்காரு. இவர் வந்து சிக்ஸ்டி இயர்ஸ் அதே நேரத்தில் அதாவது சில பேர் வந்து இங்கே நல்லா செய்தால் இங்கே சென்டருக்கு போகலான்னு ஒரு ஒரு அம்பிஷன் ஏற்படும். அவர் அது செய்யவே இல்லை. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த சர்க்கம்ஸ்டான்சஸ் ஃபேவரபுளாக இருக்கும்போது அங்கே ஒரு ஒரு கிங் மேக்கர் என்று கூட சொல்லலாம். குறிப்பாக காங்கிரஸ் ஸ்பிளிட் காலத்தில் I think ஒரு கரெக்டான ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார், இந்திரா காந்தியை சப்போர்ட் பண்ணி. அதுதான் அன்றைக்கி இருக்கக்கூடிய பொசிஷனில் லெஃப்ட் பார்ட்டிஸாக தான் எடுத்தாங்க அன்றைக்கி. அதனால தான் சர்வைவலில் நடந்தது.
கலைஞர்
அதனால் நேஷ்னல் லெவலில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைவராக தான் இருந்தார். இந்தியாவில் சீனியர் மோஸ்ட் பொலிட்டிக்கல் லீடர் அன்னைக்கு, வாய் வாஜ்பாய் அவர்களை விட கூட. ஏன்னா அதை நீண்ட காலம் கண்டினியூ பண்ணி செய்ததில் இவர் தான் சீனியர் மோஸ்ட் லீடர். அதனால் அது ஒரு ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு ஈரா, அதை ரீப்ளேஸ், அதை அப்படியே ரெப்ளிகேட் பண்ணுறது முடியாது.
கலைஞருடைய ஏர்லி மார்னிங் ஃபோன் கால்ஸ் வந்து ரொம்ப பிரபலம். அதுவும் மைய பத்திரிகையாளர்களுக்கு அந்த அதிகாலையில் ஃபோன் பண்ணுவார் அப்படின்றது. உங்களுக்கு அது மாதிரி வந்த கால்ஸை நினைவு கூற முடியுமா?
நிறைய வரும், குறிப்பாக ஸ்ரீலங்கா பிரச்சனையில் வரும். அது எல்லாத்தையும் வெளியில் நான் சொல்ல முடியாது, ஏன்னா அது எல்லாம் பர்சனல் கான்வர்சேஷன்ஸ் இது. ஆனால் இது ஏதாவது மதுரையில் நடந்த அந்த அந்த மோசமான சம்பவம் வந்து தாக்குனாங்கல்ல பத்திரிகையாளர் இதில், இப்போ நாங்கள் கடுமையாக ஒரு எடிட்டோரியல் எழுதணும் ஹிந்துவில்.
பத்திரிகை அலுவலகத்தை தாக்குன.
நான் தான் அப்போ எடிட்டர் இதில். அவர் ஃபோன் பண்ணி அது சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எழுதிட்டீங்க, நீங்கள் சொன்னது தான் நான் பண்ணேன் அப்படின்னாரு. நான் ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக சொன்னார்னா நான் வந்து நான் நேராக அங்கே வரேன்னு சொன்னால் அங்கே போனப்போ போனோம்னா கம்ப்ளீட்டாக அது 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 ரீசனபிளாக கேட்பார். அதுதான் நடந்தது அன்றைக்கி. அந்த சிபிஐ என்கொயரி கூட ஆர்டர் பண்ணிட்டார் அன்றைக்கி அந்த இதில். அவங்க அவங்க ஒன்றும் ஒன்றும் பெரிய விஷயம் அதில் வரல. அது
இப்போ நீங்கள் சொன்னது தானே பண்ணேன்றது அந்த என்கொயரி அமைச்சது அந்த விஷயம்.
நம்ம ஹிந்து எடிட்டோரியல் வந்து நான் பர்சனலாக சொன்னது மட்டும் இல்லை, ஹிந்து எடிட்டோரியல் வந்துடுது.
ம்
ரொம்ப கடுமையாக அதை திமுகவை விமர்சனம் செய்த ஒரு எடிட்டோரியல் அன்றைக்கி அந்த இதில் நாங்கள் கோபமாகவே எழுதணும் அந்த இதுக்கு பத்திரிகை இதில். ஆனால் அதை வந்து ஒரு எனிமிட்டியோடு பார்க்க மாட்டார். அதான் சொல்கிறேன், அவருக்கு வேறு இது இருந்தால் கூட நேராக கேட்டுருவார், நம்ம நேராக சொல்லலாம். அவரை வந்து நம்ம கூட ஃபோன் பண்ணலாம். இப்போ சண்முகநாதன் எடுப்பார், சில தடவை இவரே கூட எடுப்பார். அதே மாதிரி தான் ஸ்ரீலங்கன் தலைவர்களும் சில பேர் இருந்தாங்க. ஜெயவர்தனா, ராஜபக்ஷ, சந்திரிகா குமாரதுங்கா, ரணில் விக்ரமசிங்கே. நேராக நம்ம ஃபோன் பண்ணலாம். அதுதான் பழைய கால பழக்கம். ஒரு சீரியஸ் பத்திரிகையாளர் வந்து டைரெக்டாக கூட ஃபோன் பண்ணலாம். இல்லைன்னா சண்முகநாதன் மாதிரி உடனே சொல்லுவார், அவர் குளிச்சிட்ருக்காரு, இல்லை வேறு யாரோ வந்திருக்காங்க, நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஃபோன் பண்ணுங்கன்னா அவர் அது தயார். அதே எனக்கு மட்டும் இல்லையே, இப்போ இப்போ இதுக்கு பார்ட்டி ஆஃபீஸுக்கு வந்துடுவார். இப்போ போய் போய் கேட்பாங்க, சுவையான பதில் கொடுப்பார். அதுக்கு அதுக்கு தான் போவாங்க பல பேர். நல்ல நல்ல நியூஸ் ஹெட்லைன் கிடைக்கும்.
அதுதான் தலைவர்கள் அப்படி தான் இருக்கணும். இன்றைக்கி முதலமைச்சரும் வேறு ஸ்டைல் இருந்தாலும் அவரை வந்து அணுக முடியும். At least some of us. அவருக்கு டை ஆனால் வே அவருக்கு நே நேரம் ஒதுக்குறது கஷ்டம்தான். ஏன்னா இப்போ இது ஏன்னா உழைப்பு என்றால் ஸ்டாலின்ங்கிறது உண்மை தான் இன்றைக்கும்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் பேசும்போது குறிப்பிட்டிருந்தீங்க, சோஷியல் இண்டிகேட்டர்ஸில் தமிழ்நாடு வந்து லீடிங்கில் இருக்குது, ரொம்ப நல்ல நிலையில் இருக்குது அப்படின்றது. இந்த விஷயங்களில் கலைஞருடைய பங்களிப்பாக நீங்கள் எதை நினைக்கிறீங்க?
அது ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் தான். ஏன்னா த்ரூ அவுட் அதாவது மைனாரிட்டிஸோட நல்ல ஒரு வச்சுருந்தார். இந்த இதில் கிறிஸ்டியன்ஸ், முஸ்லிம்ஸ், கிறிஸ்டியன்ஸ், ம அந்த மைனாரிட்டி கமிஷன் தலைவர்கள்லாம் நல்ல இது. அவ அவரோட அவருக்கு மத நம்பிக்கை இல்லை, எனக்கும் இல்லை இந்த இந்த இதுலேயும். ஆனால் ரொம்ப முன்னெல்லாம் வேறு அஜிடேஷன் நடக்கும். பட் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது அதை அதை மதிப்பார். ஃபோட்டோலாம் பார்த்துருக்கேன், சாய்பாபாவை மீட் பண்ணிருக்காரு, கையை பிடிச்சிட்ருக்காங்க ரெண்டு பேரும். அதனால் அது ரிலிஜன் ரிலீஜியஸ் ஃபீலிங்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணணும். இன்றைக்கி அமைச்சர்கள் பல பேர் வந்து ரொம்ப டிவோட்டடாக கூட இருக்காங்க. எனக்கு சேகர் பாபு அவர்களுக்கு தெரியும், இது சபரிமலை போவார், இங்கேயும் கோயிலுக்கு போவாங்க. அது வந்து பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த நான் because you are you are Hindu, முஸ்லீமோட அவங்களோட சே போகக்கூடாது, அந்த ப்ரெஜுடிஸ் இருக்கும். இல்லை அவங்க கல்யாணம் செய்தாங்க, கலப்பு திருமணம் செய்தாங்க, அது எதிர்ப்பேன். அதெல்லாம் செய்தால் அரசாங்கத்துக்கு தோல்வி தான் ஏற்படும். அந்த தமிழ்நாட்டில் குறிப்பாக அந்த அந்த கல்ச்சர் இருக்குது. திராவிட இயக்கத்தினாலையும் ஒரிஜினலாக சில இடங்களில் இடதுசாரி கட்சிகள் போராட்டங்களாலையும் காங்கிரஸ் கூட அந்த அது கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதனால் ஒரு நல்ல பொலிட்டிக்கல் கல்ச்சர் இருக்குது. இந்த ஆளுங்க வந்து அதை கெடுக்க பார்க்குற ஒரு முயற்சியும் இப்போ ஏற்பட்டிருக்கு. ஆனால் கம்யூனலிசம் இங்கே அதிகமாக இங்கே தலை தூக்க முடியல. முன்ன கோயம்புத்தூரில் சில சம்பவம் நடந்த அந்த ஏரியாவில் அண்ணாமலை நிறைய பேசுகிறாரு. ஆனால் அது ரவி கூட ஏதோ பேசினார்ல, ஸ்டேட்டோடைய பேரையே மாற்ற பார்த்தாரு. அது இது தமிழகம் தான் கரெக்டு, இது யாரோ போய் சொல்லியிருக்காங்க, இந்த கம்யூனல் ஃபோர்ஸஸ் தான் அதை கெடுக்க பார்க்குறாங்க. ஆனால் அது அடிப்படையில். ஆனால் ஜாதி கொடுமை சம்பவங்கள் சிலது நடக்கிறது, அது ஒரு சீரியஸ் இஷ்யூ தான். அது அந்த அந்த மிடில் காஸ்ட்டுன்னு சொல்கிறவங்க இப்போ போய் அதை த தலித் மக்களை தாக்குறாங்க. அதுக்கு இயக்கம் இருக்குது, விசிகே அதெல்லாம் அதை அந்த விஷயத்தை எடுக்கிறாங்க. இடதுசாரி கட்சிகளும் அதை எடுக்கிறாங்க. இன்னும் சிறந்த முறையில் அதை ச அதை அந்த கொள்கைகளை மக்களை வந்து இயக்கம் நடத்தி அதை பர்சுவேட் பண்ணுறது தேவைதான்.
ஏதாவது பச்சை பச்சையாக வந்ததுன்னா கரெக்ட் ஸ்டாண்ட் தான் எடுக்கிறாங்க. ஆனால் அது டெய்லி நடக்கக்கூடிய ஒரு கொடுமை தான் நினைக்கிறேன். அதை வந்து இன்னும் இன்னும் கவனம் செலுத்தி அதை வந்து அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். இங்கே ஓவர் நைட் செய்ய முடியாது, ஏன்னா ஊறி போயிருக்கு. ஆனால் அதை அதை இன்னும் ஒரு சீரியஸாக எடுத்து ஒரு ப்ரையாரிட்டி கொடுத்து அதை இது பண்ணணும். உதயநிதி ஸ்டாலின் கூட அதை அவர் சில அவர் செய்ய அவரோட சில ஸ்டேட்மெண்ட்ஸ் நான் அதிகமாக போகல, ஏன்னா சர்ச்சைக்கு தேவையில்லை. அதை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். எனக்கும் அந்த அந்த வியூஸ் தான் அந்த இதில்.
சனாதனம் சார்ந்து அந்த மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாம், அதை பற்றி அதிகமாக இப்போ பேச தேவையில்லை அவங்களுக்கு, நான் பேசுவேன். பட் இது ஆனால் சனாதானம் என்னன்னு எனக்கு தெரியும், சனாதான தர்மம். அதை வந்து இப்போ அது அதை வந்து அதிகமாக பேசினா திசை திருப்பிடுவாங்க, திருப்பி அவங்க கிளப்பி. அதனால் அது அதில் நான் விரும்பலை அது இறங்குறதுக்கு. ஆனால் ஆனால் எனக்கு மன மத நம்பிக்கை இல்லை, அவரும் அதை ஓப்பனாக சொல்லியிருக்காரு. இது அதை அதை நான் கொஞ்சம் அப்ரிஷியேட் தான் பண்ணேன் அன்றைக்கி இதில். இப்போ சபரிமலை விஷயம் வந்து கேரளாவில் பெரிய இது வந்து பெண்களை விடுறதுக்கு அது நியாயம் தானே அந்த டிமாண்டை ரைஸ் பண்ணுது. சுப்ரீம் கோர்ட்டில் கூட ஒரு இது வந்தது. ஆனால் இன்றைக்கி அது பெரிய பிரச்சனையாக கேரளா இடதுசாரி கட்சிகள் கூட அதை எடுக்கலை. ஏன்னா சில தடவை நம்ம வந்து அந்த நம்ம நம்பக்கூடிய நம்ம நம்பிக்கை வச்சுக்கக்கூடிய சில விஷயங்களை சொன்னால் அது வேறு மாதிரி வேறு ஆளுங்க அதை வந்து திசை அதை யூஸ் பண்ணி திசை திருப்பிடுவாங்க. அரசியலில் இது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அந்த விஷயங்களில். ஐடியாலஜி எழுதலாம், கலைஞர் எழுதுவார்ல இதில், ஆனால் ஆல்வேஸ் அந்த அதை அதை பொலிட்டிக்கல் ஸ்டேஜில் கொண்டு வந்து செய்கிறது ரொம்ப கடினம்.
இவ்வளோ நேரம் ரொம்ப ஆழமான, அதே நேரம் ஒரு அகலமான பறந்து விரிஞ்ச ஒரு அரசியல் பார்வையை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி. எப்போவுமே எனக்கு உங்கள் மேலே இது நல்ல மதிப்பு உண்டு.
Thank you.
சிறந்த இதில் செய்கிறீங்க உங்கள் பார்வையில். அதனால் அது I wish you the best.
Thank you sir.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.